வணக்கம் நண்பர்களே. நம்ம மரணத்துக்கு மேலே பாதுகாக்கிற சக்தி ஒருத்தர் இருக்கார். அவர் யமனையே எட்டி உதைச்சவர் முருகன். இப்படி ஒரு வல்லமை அவருக்கு எப்படி கிடைச்சது, அந்த கதையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் மிருகண்டு முனிவர் பக்தியோட வழிபட்டு அவருக்கு மார்க்கண்டேயன் என்ற ஒரு மகன் பிறக்கிறான். அவன் பிறக்கும்போதே அவனுடைய பதினாறு வயதுல அவன் மரணிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தோடு அவன் பிறக்கிறான். மார்க்கண்டேயன் சைவ பக்தனா வளர்றான். சிவபெருமான தியானிச்சுட்டே இருக்கான். அப்படியே அவன் வளர்ந்து அவனுடைய பதினாறு வயதையும் எட்டிடுறான். அப்போது யமதர்மன் மரணத்தை வரவேற்கிறக்காக அவரோட பாசக்கொடியை எரிஞ்சு மார்க்கண்டேயனை பிடிக்க வர்றாரு. அப்படி யமதர்மன் பாசக்கொடியை எரியிறப்போ அந்த ஒரு செகண்ட்ல சிவபெருமான் லிங்கத்திலிருந்து தோன்றி கோபத்தோட யமனை எட்டி உதைக்கிறார். இதுதான் சிவனோட திருவிளையாடல். இந்த சம்பவம் யாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது தெரியுமா? மார்க்கண்டேயனை மகா சிவபக்தனாகவும் அவனை பாதுகாக்கும் சிவபெருமான தரிசித்தவனாகவும் ஆக்கியவரே முருகன் தான். முருகன் எப்போதுமே தர்மத்தின் பக்கம் நிற்கிறவர். மரணம் என்ற வலிமையான சக்தியையே எதிர்த்து உயிர்களுக்கு விடுதலை தரும் வல்லமை இருக்க ஒரே முரு கடவுள்னா அது முருகன் மட்டும்தான். பழனியில, thiruchendur ல, சுவாமி மலையில, பழமுதிர் சோலையில, திருத்தணியில அங்க வணங்கப்படுற முருகன் எந்த பயத்தையும் நீக்கி நமக்கு வீரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தேவனா இருக்காரு. நம்ம தினமும் முருகனை விரும்பி ஜபிக்கிறோம். ஓம் சரவண பவா என்ற ஒரே மந்திரம் போதும். அந்த மந்திரத்தில் உள்ள சக்தி நம்முடைய மரண பயத்தையும் பாதகங்களையும் நம்மக்கிட்ட இருந்து விரட்டும். முருகனை உண்மையாக நம்ம நேசிச்சோன்னா யமனுக்கும் பயம் வரும். அதனால தான் சொல்வாங்க, யமனையும் எட்டி உதைப்பவர் முருகன்னு. நீங்களும் முருகனை பற்றிய இப்படியான கதைகளை விரும்புகிறீங்களா? அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் ஒரு இனிய ஆன்மீக கதையோடு. வாழ்க வளமுடன். ஓம் சரவண பவ. நன்றி.